எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ தான் மாரி செல்வராஜ் சார் அவங்களோட இயக்கத்தில் வாழை படம் பார்த்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். இன்னமும் அந்த படம் இன்னும் முடிஞ்ச மாதிரியே தெரியல, அதுக்குள்ளேயே தான் இன்னமும் இருக்கிறோம். அதில் அவர் பேசின அரசியலாக இருக்கட்டும், வசனமாக இருக்கட்டும், நடித்த எல்லாருமா இருக்கட்டும், அந்த ஊரில் அவங்க வாழ்க்கைக்கு மத்தியில் அந்த ஊர்க்காரங்களை ஒருத்தராகவும் இங்கேருந்து அங்கேருந்து இன்னும் வெளியே வர முடியாத அளவுக்கு தான் அதில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். மாரி செல்வராஜ் சாருக்கு மிகப்பெரிய நன்றி, இந்த மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்கு, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பதிவு வச்சதுக்கு. செய்திகளில் கேட்கும்போதும் இல்லை செய்தித்தாள்களில் வரும்போதும் சாதாரணமாக கடந்து போகிற, இல்லை அதை ஹெட்லைன்ஸ் மட்டும் படிச்சுட்டு கடந்து போயிடுவோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கையை இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக பதிவு வச்சதுக்கு ரொம்ப நன்றி. படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள், ஒரு அற்புதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கை மேலே நமக்கே சில கேள்விகளையும் எழுப்பும்னு நான் நம்புகிறேன். படத்தை தேட்டருக்கு வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி.